நாளைக்கு என்ன நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிற சக்தி பொதுவாக மனிதர்களுக்கு இருப்பது அசாத்தியமான ஒரு விஷயமா இருக்கு. ஆனா வேதத்தின் கண்ணா விளங்கக்கூடிய ஜோதிடத்தின் மூலம் நமக்கு நாளைய தினத்துல என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது சாத்தியம்தான். ஒரு நாள் முன்கூட்டியே திட்டமிட்டு நம்மளோட செயல்களை செயல்படுத்துறதன் மூலம் நம்மளால ஓராயிரம் பிரச்சனைகளை சமாளிக்க முடியும். நமக்கு நாளைய தினத்தின் சுப பலனை இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறதன் மூலம் நமக்குள்ள கரை புரண்டு ஓடும் உற்சாகம் நமக்கு பல ஆயிரம் யானை பலத்தை கொடுக்கும். நாளைய தினத்தின் சுப மற்றும் அசுப பலனை தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப திட்டமிட்டு பொதுவாக நாளைய ராசி பலனை நாம இன்றைய தினமே கணிச்சிட முடியும். அந்த வகையில இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, அந்த நிலைகளின் மூலம் ஏற்படக்கூடிய சாதகமான வாய்ப்புகள் என்ன, பாதகமான வாய்ப்புகள் என்ன, என்ன செஞ்சா இந்த பாதகமான பலனிலிருந்து நாம விடுபட்டு வெளிவர முடியும். அதே போல மாத பிறப்பு அப்படிங்கிறது எல்லோருக்குமே உற்சாகமா இருக்கக்கூடிய ஒரு நாள். குடும்பத்துல அன்னைக்கு குதூகலமா இருப்போம். மாத தொடக்கத்துல திட்டமிட்டு குடும்பத்தை போட்டு பட்ஜெட் போட்டு வழிநடத்துவதற்குமே பல வழிவகுப்போம் நாம் அன்னைக்கு தான். இந்த மாதம் உங்களோட நிதி நிலைமை எப்படி இருக்க போகுது, உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும், உங்களோட பயணங்கள் ஆதாயத்தை கொடுக்குமா, உங்களோட அலுவலக வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, இது பத்தின பல கேள்விகளுமே உங்களுக்கு இந்த மாதம் மனசுல இருக்கும். இந்த கேள்விக்கெல்லாம் பதிலை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதன் மூலம் உங்களோட இந்த மாத வாழ்க்கையின் பயணத்தை நீங்க திட்டமிட்டு செயலாற்றுவதற்கு உதவியாக இருக்கும். அந்த வகையில இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். ஏன்னா இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சாதகமான வாய்ப்புகள் என்ன, பாதகமான வாய்ப்புகள் என்ன, என்ன செஞ்சா பாதகமான பலனிலிருந்து விடுபட முடியும், என்ன விஷயத்தை தவிர்த்தா சாதகமான வாய்ப்புகளை நீங்க பெற முடியும், இது பத்தின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. துலாம் ராசி அப்படின்னு சொன்னாலே சுக்கிர பகவான ராசி அதிபதியா கொண்டவங்க நீங்க. உங்களுக்கு மகாலட்சுமி அன்னையின் பரிபூரண அருளும் கிடைக்க செவ்வாய்க்கிழமையில இந்த சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரக்காரங்களும் மகாலட்சுமி அன்னையை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில வளமான நாட்களை உருவாக்க முடியும். செல்வ நிலை மேலோங்கவும் காரிய தடைகள் விலகி வளமான நாட்களை அனுபவிக்கவும் செவ்வாய்க்கிழமையில மகாலட்சுமி அன்னையின் வழிபாடு இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகவும் பக்கபலமாக அமையும். மேலும் உங்களுக்கு மகாலட்சுமி அன்னை பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் கம் மகாலட்சுமி தாய்க்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அன்னையின் அருளால் உங்களோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே நல்லதா நடக்கவும் செல்வ நிலை மேலோங்கி வளரவும் வாழ்த்துக்களையும் அன்னையிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல கலவையான அல்லது சராசரியான அளவிலான பலன்கள் கிடைக்கும். இதுவரைக்கும் இருந்ததை விடவே ஒரு சில விஷயத்துல சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கும். சந்திரனின் அடிப்படையில மட்டும் பார்த்தா வேலை கிடைக்கும் பலன்கள் தொடர்ந்து மாறிக்கிட்டே இருக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில உங்களோட லக்கணம், அதிர்ஷ்டம், லாபம், பணவீடு இது எல்லாத்துக்குமே அதிபதிகள் ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது இந்த மாதம் உங்களுக்கு வேலை விஷயத்துல கலவையான பலன்கள் தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு.
லாப வீட்டிற்கு அதிபதியான சூரியன் மாதத்தின் முற்பாதியில பலவீனமாகவும் பிற்பாதியில வலுவாகவும் இருக்கிறார். வியாபாரத்திற்கு பொறுப்பான புதன் கிரகம் பலவீனமான நிலையில் இருக்கிறதுனால வியாபாரத்துல தொடர்புடையவங்க இந்த மாதம் ரொம்பவுமே கவனமா செயலாற்றணும். உங்களோட வேலைகள்ல நீங்க கவனமா இருக்கணும். அதே சமயம் ஏழாவது வீட்டின் அதிபதியா செவ்வாய் இருக்கிறதுனால சிறப்பு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். இந்த காரணத்திற்காக வணிகத்தில் எந்த ஒரு புதிய முதலீடும் பொருத்தமானதா இந்த மாதம் இருக்காது. ஏன்னா நீங்க கவனமா செயலாற்றக்கூடிய காலம் இதுங்கிறதுனால புதிய முதலீடுகள் ஏதாவது பின்னடைவு ஏற்படுத்துங்கிறதுனால தான் அப்படி சொல்றோம். அனுபவத்தின் அடிப்படையில பழைய விஷயங்களை பராமரிக்கிறது முக்கியம். உங்களோட 4ஆம் மற்றும் 5ஆம் வீட்டின் அதிபதியான சனி இந்த மாதம் குரு ராசியின் செல்வாக்கு கீழ் இருக்க போறார் மற்றும் குரு 8வது வீட்டுல பெயர்ச்சியும் அடைகிறார். இது மிகவும் கடினமா உழைக்கக்கூடிய நேரம். மாணவர்களுக்கு இந்த மாதம் நல்ல மதிப்பெண்களை பெற நீங்க கொஞ்சம் கடினமா உழைச்சிங்கன்னா பெற முடியும். அதே சமயம் பாடத்தை பெருசா எடுத்துக்கொள்ளாத மாணவர்கள் தங்களோட முடிவுகளை அதிருப்தியும் அடையணும். இந்த மாதம் உங்கள் 2ஆம் வீட்டிற்கு அதிபதியான செவ்வாய் அதிர்ஷ்ட வீட்டில் இருக்கிறார். அதனால் குடும்பத்துல சில சுப காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்பும் இருக்கும். சுப செலவுகள் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று சேர்ந்து நீங்க கோவிலுக்கு செல்லும் வாய்ப்பும் அமையும். இந்த வாய்ப்பை தவறாம பயன்படுத்திக்கோங்க. அதுவும் குலதெய்வ கோவில் வழிபாடா இருந்தா ரொம்பவுமே நல்லதா இருக்கும். குலதெய்வத்திற்கு வச்சிருந்த வேண்டுதல் ஏதாவது இருந்தா அதை நிறைவேற்றிட்டு வாங்க. குடும்பத்தோட நீங்க குலதெய்வ கோவில் செல்றதும் இந்த மாதம் மனசுக்கு ஒரு நிம்மதியான சூழ்நிலையை உருவாக்கும். வேலை விஷயமா குடும்ப விஷயமா எவ்வளவு கஷ்டம் வந்தாலுமே கொஞ்சம் மன நிம்மதி கிடைக்க குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு மனநிலையையும் சூழ்நிலையும் உருவாக்கி கொடுக்கும். மேலும் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க துலாம் ராசி அன்பர்கள் உங்களோட குலதெய்வம் எந்த கடவுள் அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. அவங்க உங்க அந்த குலதெய்வத்தின் பரிபூரண அருளும் கிடைக்க நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த மாதம் உங்களுக்கு காதல் மற்றும் குடும்ப உறவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, இந்த மாதத்துல துலாம் ராசி அன்பர்களுக்கு குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட சில வலுவான நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கும். அவங்களோட நேரத்தை செலவிடுறதும் அவங்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்யறதின் மூலம் அவங்களோட முழுமையான அன்பையும் நீங்க பெற போறீங்க. உங்களுக்கு குடும்பத்தின் அமைதியான சூழல் மனதிற்கு ஒரு இதத்தை கொடுக்கும். குழந்தைகள் கிட்ட அவங்களுடனான உறவு நல்ல ஒரு மன நிம்மதியை கொடுக்கும். நீங்க சொல்ற பேச்சு அவங்க கேட்பாங்க. உங்களோட நீங்க எந்த வழியில போறீங்களோ அந்த வழியில அவங்களும் வருவாங்க. கணவன் மனைவி ஒருவர் ஒருவர் நன்கு புரிஞ்சுக்கிட்டு நம்பிக்கை நிறைந்த பிணைப்பை உருவாக்க முடியும் உங்களால் இந்த மாதம். நீங்க இந்த மாதம் அன்பு மற்றும் கற்றலுக்கு அற்புதமான நேரத்தை செலவிட போறீங்க. குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு ரொம்பவுமே சாதகமாக அமைஞ்சிருக்கு பல வாய்ப்புகள். இதுக்கு முன்னாடி நிறைய பிரச்சனை, சண்டை சச்சரவுன்னு இருந்த சூழ்நிலை மாறிடும். அதற்கான கஷ்டப்பட்டுட்டு நிறைய சண்டை போட்டு தூங்காம சாப்பிடாமலாம் இருந்திருப்பீங்க. அந்த சூழ்நிலை எல்லாமே மாறிடும். இப்பவுமே ஒரு சில பிரச்சனை வரும், அது எல்லாமே விட்டு கொடுத்து போறதன் மூலம் அனுசரிச்சுக்க முடியும். கொஞ்சம் தேவையில்லாமல் ஏற்படுற வீண் வாக்குவாதத்தை மட்டும் தவிர்த்திட்டா உங்களோட குடும்பத்துல ஒரு நிம்மதியான சூழல் இருக்கும். எல்லாருக்குமே இந்த சூழலுங்கிறது மனதுக்கு ஒரு நிம்மதியும் இதத்தையும் கொடுக்கும். உங்களோட உறவுகள் மூலம் அழகான ஒரு நாட்களை அனுபவிக்க முடியும். எவ்வளவு சவால்கள் வந்தாலுமே குடும்பத்தின் ஒற்றுமை அப்படிங்கிறது உங்களுக்கு பேருதவியாக அமையும். இந்த மாதம் நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் உங்களோட பொருளாதார நிலையில சீரான முன்னேற்றம் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு நிதி ரீதியாக ஆதரவு தருவாங்க. உபரி வருமானத்தை சேமிக்கிறது நல்லது. நல்ல ஒரு லாபம் தரும் முதலீட்டுல பணத்தை முதலீடு செய்யணும். அதற்கான இப்பொழுது கிடைக்கும் சிறந்த வாய்ப்பு மீண்டும் உங்களுக்கு கிடைக்காது. சிறிய அளவிலான முதலீடு பெரும் லாபத்தை கொடுக்கும். பங்கு தரகர்கள் தங்கள் வர்த்தகத்தில் விழிப்புணர்வோடு செயல்படுறது நல்லது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நீங்க உங்களோட உத்தியோகத்துல வளர்ச்சி காணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இருந்தாலுமே சில தடைகளை நீங்க சந்திச்சு அதுல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. தடைகளை கண்டு தயங்காம தைரியமாக செயல்படுவீங்க. பணியிடத்துல உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். உங்களோட பணிகளை சிறப்பாக செயலாற்றுங்க. புதிதாக வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதம் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். விற்பனை மற்றும் தொழில்நுட்பத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தங்கள் நிறுவனத்திடம் இருந்து உரிய வெகுமதிகளை பெறுவது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஊடகங்கள் மற்றும் திரைப்படத்துறையில் உள்ளவங்களுக்கு தங்கள் கடின உழைப்பின் பலனை அறுவடை செய்ய பொறுமையை கடைபிடிக்கணும். ஏன்னா வெற்றியை பெற கொஞ்சம் நேரம் எடுக்கும். அதனாலதான் உற்பத்தி துறையில் இருக்கும் தொழில் வல்லுநர்கள் தங்களின் செயல்திறனுக்கு ஏற்ற நியாயமான வெகுமதியை பெற போறீங்க. இந்த மாதம் பதவி உயர்வு மற்றும் அங்கீகாரத்திற்கு உரிய காலமா உங்களோட செயல் அமைய போகுது. இந்த ராசியின் கீழ் உள்ள சட்ட பயிற்சியாளர்கள் வாடிக்கையாளர்களிடமிருந்து நல்ல அங்கீகாரத்தை பெறுவது மிகவும் கடினம். அவங்களோட ஒப்புதலை பெறுவதற்கு நீங்க கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்கணும். மருத்துவத்துறையில் உள்ள துலாம் ராசி அன்பர்களுக்கு தங்களோட வாடிக்கையாளர்களிடமிருந்து அங்கீகாரத்தை பெறுவது மிகவும் கடினமா இருக்கும். ஆராய்ச்சி துறை துலாம் ராசி அன்பர்களுக்கு தங்களோட ஆக்கப்பூர்வமான யோசனைக்கு மகத்தான அங்கீகாரம் மற்றும் பாராட்டுகளை பெற போறீங்க. நீங்க விரைவில் நல்ல ஒரு வாய்ப்புகளையும் பெறக்கூடிய யோகம் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. தொழில்துறையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் புதிதாக தொழில் செய்ய விரும்பும் துலாம் ராசி அன்பர்கள் தொடக்க முதலீட்டை குறைவா வச்சு எச்சரிக்கையோட செயல்படுறது நல்லது. நிதி ஆபாயங்களை நிர்வகிக்க இது உங்களுக்கு ஒரு உதவியா இருக்கும். ஏற்கனவே தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்க தொழில் வளர்ச்சிக்காக கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்கணும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். உடல் ஆரோக்கியத்திற்காக உணவு பழக்க வழக்கத்தை முடிஞ்ச அளவுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கோங்க.
உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறதன் மூலம் உடல் ஆரோக்கியம் மற்றும் சிறந்த வாழ்க்கையை வாழலாம். குறிப்பாக நீரிழிவு நோயாளிகள் உடல் ஆரோக்கியத்திற்கு உணவின் பங்களிப்பை தெரிஞ்சுக்கிறது மிகவும் முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இந்த மாதத்தில் பெரும்பாலான விஷயங்கள் உங்களுக்கு நன்மையாக இருக்குது. தவிர்க்க ஒரு சில சூழ்நிலைகளை தவிர்க்கணும் அப்படிங்கிற விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்பட்டால் நல்ல யோகத்தை பெற முடியும். என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறது தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.